ம் ஓம் அங்காளம்மன் சக்தி பீடத்துலேருந்து பேசுகிறேன் குருஜி. இது பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு மோகினி ஸ்தம்பனம். ஒருத்தர் மோகினி பிடிச்சிக்கின்னு கல்யாணம் பண்ண விடாத பல பிரச்சனைகளை கொடுத்துருந்தது. இப்போ அதை வந்து நாங்கள் ஸ்தம்பனம் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பாருங்கள், எல்லாமே முடிச்சு எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ இதுக்கு உயிர் தகடு ஒன்று, இந்த உயிர் தகடை வந்து இது முகத்தில் வச்சுட்டு இதை வந்து இந்த பொம்மையை தலை கீழே வச்சு புதைச்சிருவோம். சரிங்களா? இதை பாருங்கள், இது புதைக்கிற விதம். தலை கீழே அப்படியே வச்சு புதைச்சிட்டு இது எலுமிச்சம்பழம். இது பார்த்தீங்கன்னா மொத்தத்தையும் கட்டக்கூடியது. இதை கட்டி இந்த தேங்காயை உடைச்சிட்டு தேங்காயை உடைச்சி ஸ்தம்பனம் பண்ணுறது. தேங்காயை உடைக்கிறது ஸ்தம்பனம் பண்ணுறோம். சரிங்களா? ஸ்தம்பனம் பண்ணிட்டு நூற்றி எட்டு குண்டு ஊசி அவன் உடம்புல பிடிச்சிருந்த மோகினியை நூற்றி எட்டு குண்டு ஊசினால் கட்டி இந்த எலுமிச்சம்பழத்தில் குண்டு ஊசி பாருங்கள், கிட்ட கொண்டாங்க கட்டுங்க. இந்த எலுமிச்சம்பழத்தில் குண்டு ஊசி, சரிங்களா? இந்த நூற்றி எட்டு குண்டு ஊசியை இந்த எலுமிச்சம்பழத்தில் குத்தி அது தலைமாட்டில் வைக்கிறோம். வச்சுட்டு அதுக்கு வந்து பொறி கொடுக்கணும்.
இப்போ அதை வந்து ஸ்தம்பனம் பண்ணியாச்சு. இப்போ இதை என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கனாக்கா, மண்ணை தள்ளிட்டு இதை வந்து இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இதை மண்ணை தள்ளிட்டு இதை மொத்தமாக மூடிடணும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. எல்லாமே பண்ணிட்டேன். இதை மூடியாச்சு. இப்போ முட்டையை வந்து பலி கொடுக்கணும். இது பார்த்தீங்கன்னாக்கா இந்த முட்டை என்னன்னு கேட்டிங்கனாக்கா அபயத்தில் இருந்த முட்டை, கருமுட்டை. இதுக்கு வந்து இந்த கருமுட்டையை தான் நம்ம பலி கொடுக்குறோம். இது ஒரு வாரம் கருவில் இருந்த முட்டை. இது இது வந்து இந்த மோகினி ஸ்தம்பனம் பண்ணிட்டேன். இது பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்த விட்டு இது ஒரு குறிப்பிட்ட நாள், நாங்கள் என்ன டேட்டு வச்சுருக்கோமோ அந்த டேட்டு வரல அந்த டேட்டை நாங்கள் சொல்லக்கூடாது. அந்த டேட்டை அந்த டைம் வச்சு தான் நாங்கள் அந்த தகடில் உயிர் உயிர் கொடுத்து நாங்கள் இதை வந்து விதைக்கிறோம். இதுக்கு அவருக்கு கல்யாணம் பண்ண விட மாட்டுது, நிம்மதியாக தூங்க விட மாட்டுது. நைட்டில் படுத்தாக்கா ஒரு பெண்ணு வந்து கட்டி பிடிச்ச மாதிரி இருக்குது, எனக்கு வந்து ஒரே தூக்கமே வர மாட்டுது. அந்த பொண்ணாக பார்த்தீங்கன்னாக்கா அது சின்ன பொண்ணு மாதிரி தெரியுது, நான் உன்னை பார்த்துக்கிறேன்னு சொல்லுது அப்படின்னு வந்து என்கிட்ட சொன்னார். அது வெள்ளை வெள்ளையர்னு வந்து உடம்புல அப்படியே பக்கத்தில் நிற்கிது, அது ஒரு பெண்ணாகவே வந்து படுத்துக்குது. அந்த சமயத்தில் எனக்கு விந்து அவுட் ஆகிடுது, எனக்கு கல்யாண தடை வந்தது, எனக்கு கல்யாண பிரச்சனை வந்து நிறைய தடையை கொடுத்தது. அதுக்கப்புறம் போயிட்டு ஒருத்தர்கிட்ட போயிட்டு நான் பார்த்துட்டு ஒரு தாயத்தை போட்டு அந்த கல்யாணத்துக்காக நான் ஒரு பொண்ணை பார்க்க போனேன். அந்த பொண்ணு எனக்கு ஓகே ஆயிடுச்சு. அது ஓகே ஆனதுலேருந்து எனக்கு பிரச்சனையாக பிரச்சனை அப்படி ஒரு பிரச்சனை எனக்கு கொடுத்துட்ருக்கு. அந்த பொண்ணை பார்க்க பிடிக்கல, அந்த கல்யாணமே வேணான்னு சொல்ல தோணுது, எனக்கு அப்படிலாம் பண்ணுது. அதுக்காக தான் ஐயா நான் உங்கள்கிட்ட வந்திருக்கேன், உங்கள் யூடியூப்பை பார்த்தா நான் வந்தேன் அப்படின்னு சொன்னார். சரி நான் அதை ஸ்தம்பனம் பண்ணி விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொம்மை எடுத்து பாகை எடுத்து அந்த பாகை ஆண் பாகை பெண் பாகை எடுத்து இப்போ அதை உரு கொடுத்து இப்போ அதை கொண்டாந்து சுடுகாட்டில் பதைக்கிறேன். சரிங்களா? இப்போ அதை பதைக்கிறேன் பாருங்கள். இதுக்கு இந்த முட்டையை பலி கொடுக்குறேன். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஒரு வாரம் அடை காத்த முட்டை. சரிங்களா? இதை நான் பலி கொடுத்துட்டேன்.
பார்த்தீங்கன்னாக்கா இதை ஏன் நான் உங்களுக்கெல்லாம் சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்கா, இதை மாதிரி பிரச்சனை நிறைய பேர் இருக்குது. ஆனால் சில பேர் வெளியே சொல்கிறீங்க, சில பேர் வெளியே சொல்ல மாட்டீங்க. இதை வெளியே சொல்லி இதுலேருந்து உயிரை காப்பாற்றுவீங்க. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இது உயிரை எடுக்க முயற்சி பண்ணிடும். உடலில் இருக்கிற விந்து வெளியே போக போக என்ன ஆகும், உடலில் சோர்வு ஏற்படும், பல வியாதிகளை கொடுக்கும், பல பிரச்சனைகளை கொடுக்கும், தூக்கமின்மை கிடையாது, கால் கை உடசல் கிடைக்கும், நோய் மேலே நோய் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு தான் இதை வந்து என்ன பண்ணோம், ஸ்தம்பனம் பண்ணிடணும். இந்த மோகினி ஸ்தம்பனம் வந்து சாதாரணமாக செய்ய முடியாது. ரொம்ப மந்திர உருவு அதிகமாக கொடுக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நாங்கள் செய்கிறோம். சரிங்களா? இதை அப்படியே இந்த அளவுக்கு ஸ்தம்பனம் பண்ணுறோம் பாருங்க. இது வந்து இதுக்காகவே தெரியணுன்றதுக்காக தான் இதெல்லாம் நாங்கள் சொல்கிறோம். தெரிஞ்சுக்கணும். சுடுகாட்டில் தான் நாங்கள் இருக்கிறோம். சுடுகாட்டில் தான் கொண்டு வந்து ஒன்று ஒன்று ஸ்தம்பனம் பண்ணுறோம் நாங்கள். இதை பாருங்கள், எரிமேடை இது, இடுகாடு இது. பாருங்க, இதை மாதிரி உள்ளவங்க வந்து உடனே ஃபோன் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து நன்மை செய்ய நாங்கள் காத்துட்ருக்கோம். சரிங்களா? மறக்காமல் வீடியோ பாருங்கள். இது பிடிச்சிருந்ததுனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காதீங்க. ஏன்னா நீங்கள் தான் எங்களை வந்து நல்லபடியாக வாழ வைக்கணும். அதே மாதிரி உங்களை நான் வாழ வைக்கணும். சரிங்களா? உங்களால் தான் நாங்கள் வாழணும், எங்களால் நீங்கள் நல்ல நன்மை அடையணும். சரிங்களா? பாருங்கள், எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக சொல்லி தான் பேசுகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொருத்தரும் எனக்கு வந்து தமிழில் பேசுங்க, இங்கிலீஷில் எது எழுதினாலும் எனக்கு தெரியாது. அதனால் தமிழில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒருத்தர் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா நான் கொண்டாந்து சுடுகாட்டில் தான் வைக்கிறேன். என்கிட்ட வரவங்களாம் எல்லாத்தையுமே கொண்டாந்து சுடுகாட்டில் வைக்கிறேன். முச்சந்தில் வைக்கிறது, குளத்தை தூக்கி போகிறது, க தண்ணியில் தூக்கி போகிறதுலாம் என்கிட்ட கிடையாது. நான் எல்லாமே சுடுகாட்டில் கொண்டாந்து ஸ்தம்பனம் பண்ணி விட்றேன். அதனால தான் வந்து போனது திரும்பாது. என்கிட்ட வந்தவங்க யாருமே வந்து மறுபடியும் வந்தது, ஐயா எனக்கு இத்தனை வருஷமாக இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இது இப்போ பெங்களூரில் கூட ஒரு அம்மா அது மாதிரி தான் பே பேசுகிறாங்க. ஒரு ஆத்மா என்கிட்டயே பேசுது, ஃபோன் மட்டும் என்னையே திட்டுது அது. அந்த அம்மா அந்த அம்மா இங்கே வர்றதுக்கு ட்ரை பண்ணாங்க இன்றைக்கி. அவங்களுக்கே வந்து காலை உடச்சி விட்டுருச்சு, வண்டியிலேருந்து தள்ளி விட்டு காலை உடச்சிருச்சு. வரவிடாத தடுக்கிறது நான் தான் அப்படின்னு அது என்கிட்டயே பேசுது. சரி, அவங்க நம்மளை தேடி வந்துட்டாங்கன்னா அவங்கள காப்பாற்றுவேன். அதையும் நான் வந்து வீடியோவில் கொடுப்பேன், அதையும் பாருங்கள். நல்லதே நடக்கும். நமச்சிவாய நமச்சிவாய.
ஓம் நம சிவாய.